சர்க்கரை அளவு குறைவதற்கு நம்ம என்ன செய்யலாம்? பேசிக்காக சில மூலிகைகளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். பொதுவாகவே சித்த மருந்து எடுக்கும்போது நிறைய பேருக்கு அந்த கரெக்டாக அந்த மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு டயட்டும் ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஒரே மாதத்தில் நல்ல மாற்றம் தெரியுது. ஃப்ரெண்டு வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுத்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது மேம், ஸோ அதனால் நானும் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போது சுகர்னால் உடலில் இருக்கக்கூடிய பாதிப்பை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, பேலன்ஸ்டாக அதற்கான மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு நான் சொல்கிறேன், இதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதை ஃபைன் பவுடர் ஆகிட்டு அதை அப்படியே சாப்பிடலாமா? அப்படியே சாப்பிடலாம். ஆனால் இதை நல்லா பாயில் பண்ணி அதோட சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணீரில் இறங்கின பிறகு அந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு எனர்ஜி லெவல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. சர்க்கரை அளவு குறைவதற்கு நம்ம என்ன செய்யலாம்? பேசிக்காக சில மூலிகைகளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். பொதுவாகவே சித்த மருந்து எடுக்கும்போது நிறைய பேருக்கு அந்த கரெக்டாக அந்த மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு டயட்டும் ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஒரே மாதத்தில் நல்ல மாற்றம் தெரியுது. ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து இத்தனை வருடங்களாக சுகர் லெவல் அப்படின்னு சொல்கிறது ஹெச்பிஏ ஒன்சி இவ்வளோ இருக்குங்க, சுகர் லெவல் ஒரு four hundred four hundred above இருக்குது, இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? ஒரு டவுட்டோடு தான் சித்தா மெடிசன்ஸும் ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு மாதம் கழித்து திரும்ப டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா நல்லாவே சுகர் லெவல் குறைஞ்சிருக்கு. ஸோ என் லைஃப்பில் இந்த அளவுக்கு சுகர் லெவல் குறைஞ்சது இல்லைங்க. மெடிசன் சாப்பிட்டு ஒரு பதினைந்து நாட்கள் இருபது நாட்களுக்குள்ளேயே எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா உடலில் நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குது. நிறைய பாசிட்டிவான ஒரு விஷயங்கள், உடல் சோர்வு இல்லாமல் இருக்குது. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் தூரம் நடந்தாலே நான் சோர்வாக ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன். டயபெட்டிக் நியூரோபதி கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா நரம்புகள் அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்தி கால்கள் கால் பாதங்களில் நமக்கு பிரச்சனை வந்து உண்டாக்குது. கால் பாதங்களில் வந்து நமக்கு பிரச்சனை உண்டாக்குது அப்படின்னு சொன்னாவே சுகர் லெவல் அதிகமாகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அது எல்லாமே குறையுதுங்க. சித்தா மெடிசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் என்னென்னா, என் ஃப்ரெண்டு வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுத்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது மேம், ஸோ அதனால் நானும் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போது சுகர்னால் உடலில் இருக்கக்கூடிய பாதிப்பை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
இந்த சுகர் லெவல் எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணலாம், அது மாதிரி நம்ம ஏற்கனவே சில மருந்துகள் நான் சாப்பிட்டுட்டு இருக்கனாலும் பிரச்சனையே இல்லை. அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு சித்த மருத்துவரை அணுகி அவர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இந்த மெடிசன்ஸ்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருந்துகள் ஏதாவது எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதற்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி மூலிகைகளை உங்களுக்கு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது சுகர்னால் வரக்கூடிய உடல் சோர்வு, நரம்பு பாதிப்பு, கண் வந்து நமக்கு பிரச்சனைனா நிறைய பேருக்கு இந்த கண் பிரச்சனை இருக்கும், டயபெட்டிக் ரெட்டினோபதி இருக்கும், ஆப்டிக் நர்வில் வந்து ஒரு பாதிப்பு இருக்கும், ஸோ கேட்ராக்ட் பிரச்சனையும் இருக்கும், குளுக்கோமா, இந்த மாதிரி பிரச்சனைகள் சுகர் இருந்ததுன்னா கடகடன்னு நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்து பார்வை திறன் நமக்கு நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, பேலன்ஸ்டாக அதற்கான மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு நான் சொல்கிறேன், இதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். சிலர் வந்து நம்ம வெந்தயம் காலையில் ஊற வச்சு அதை சாப்பிட்றேன், வெந்தயம் பவுடர் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. எக்ஸலண்ட்டான ஒரு மூலிகை, சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு வெந்தயம் பயன்படுத்தலாம். ஆவாரம் பூ, ஸோ ஆவாரம் பூ இல்லை ஆவாரம் பூவோட பொடி, ஸோ இதையுமே வந்து டீ மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுதும் உடலில் நிறைய மாற்றங்கள், பாசிட்டிவான நிறைய மாற்றங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இதை பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சுகர் லெவல் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பெண்கள் இதனால் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இதனால் சுகர்னால டயர்ட்னஸ் இருக்குங்க, கால் பாத எரிச்சல் இருக்குது, ஒரு ட்ரைனஸ் தெரியுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் முழுவதுமே ஒரு வறட்சித்தன்மை, கண்கள் எரிச்சல் இருக்குது, ஸ்கின் ட்ரை ஆகுது, முக்கியமாக யூரின் போகக்கூடிய இடத்துலையோ மற்றும் வெஜனாலேயோ நமக்கு வந்து ட்ரைனஸ் இருக்குது. அதனால் அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது. இப்போ வந்து சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் காமனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் நம்ம சரி செய்யறதுக்கு இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். மூலிகைகள் எது எதுன்னு நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணும்போதும் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். பொதுவாக நம்ம கிளினிக்கில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசன் நீரிழிவு சூரணம் அப்படின்னு கொடுக்குறோம். இந்த சூரணம் என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு சொல்கிறேன். வீட்லேயே நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக வில்வம் சேருது. வில்வம் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், நல்ல ஒரு கசப்பு துவர்ப்பு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ ஆன்மீக ரீதியாகவும் இது வந்து நமக்கு நிறைய பலன்கள், பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நமக்கு கொடுக்குது. இதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். வில்வ இலை அல்லது வில்வ மரத்தோட பட்டை இதில் வந்து சேருது நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா சீரகம். சீரகம் வந்து ஒரு முக்கியமான மூலிகையாக இதில் இருக்குது. அடுத்தது முக்கியமாக வந்து பார்த்தோம்னா நிலவேம்பு. நிலவேம்புன்னு சொன்னாலே நமக்கு தெரியும், அதிகமான கசப்பு சுவை இருக்கக்கூடியது. அதே சமயம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய சுகர் லெவலும் இது வந்து கண்ட்ரோல் கொண்டு வருது. அடுத்ததாக துளசி மற்றும் துளசி விதைகள், இது ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கணும். துளசி கருந்துளசியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஸோ துளசியோட இலை பொடி மற்றும் இதனோட விதைகள் விதைகளையும் நம்ம வந்து பொடி சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக இதனோட சிறியானங்கை, சிறியானங்கையும் அதிகமான கசப்பு இருக்கக்கூடிய மூலிகை தான், இதை நம்ம எடுத்துக்கணும். நெல்லி, ஸோ நெல்லிக்காய் வந்து பொடியாக, அதாவது உலர்ந்த நெல்லிக்காய், நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெல்லிக்காயை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதனோட வந்து பார்த்தோம்னா நாவல் கொட்டை இல்லை அப்படின்னா நாவல் மரத்தோட பட்டை, ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக கருஞ்சீரகம் சிறிதளவு, கருஞ்சீரகம் வந்து எல்லா மூலிகையை விட பாதி அளவு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இத்தனை மூலிகையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு சுகர் லெவல் குறைக்கிறதுக்கான ஒரு மெடிசன் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ நீரிழிவு சூர்ணத்தில் இத்தனை மூலிகையும் இருக்குது. இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதை கஷாயம் மாதிரி நல்லா கொதிக்க வச்சு நம்ம பயன்படுத்தலாம். இதை ஃபைன் பவுடர் ஆகிட்டு அதை அப்படியே சாப்பிடலாமா? அப்படியே சாப்பிடலாம். ஆனால் இதை நல்லா பாயில் பண்ணி அதோட சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணீரில் இறங்கின பிறகு அந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு எனர்ஜி லெவல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, இத்தனை மூலிகையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு போட்டு மூன்று கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ நல்லா கொதித்தது பிறகு வடிகட்டி இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஸோ சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இது வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது எவ்வளவு காலமாக நமக்கு சுகர் இருந்தாலும் சரி, அதை சரி செய்யறதுக்கு இதை வந்து இந்த மூலிகை மருந்து ஒரு மிக சிறந்ததாக இருக்கும். ஏன்னா சுகர்னால வரக்கூடிய உடல் சோர்வு, அதுக்கப்புறம் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள், உடல் எடை இழப்பு, கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே இந்த நீரிழிவு சூர்ணம் நமக்கு பயன்படுது. ஸோ இதனோட சேர்ந்து நமக்கு வந்து நிறைய பெண்கள் இதை வந்து இதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்குது, ட்ரை வெஜனாக இருக்குது, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா அவர்கள் என்ன பயன்படுத்தலாம்னா கற்றாழை. ஸோ தினம்தோறும் காலையில் கொஞ்சம் கற்றாழையை நம்ம எடுத்துக்கணும். இதை மோரோடு கலந்து நம்ம குடிச்சிட்டு வரணும். சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அப்ரக பற்பம் இல்லது அப்ரக செந்தூரம், ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி ஒரே ஒரு சிட்டிகை அளவு அதில் கலந்து சாப்பிடணும். கா காலை மட்டும் ஒரு வேளை நம்ம பயன்படுத்திட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு, சர்க்கரையினால் வரக்கூடிய உடல் சோர்வு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சர்க்கரை நோய் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.